பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலைதோறும் ஆண்டவருடைய கிருபை புதிதாயிருக்கிறது. அவருடைய கிருபை தான் நமக்கு அவசியம். அன்றன்றைக்கு தேவையான காரியத்துல உதவி செய்வது ஆண்டவருடைய கிருபை. கிருபை என்னன்னு தெரியுமா? தகுதியற்ற ஒருவனுக்கு தேவன் காண்பிக்கிற தயவு. நான் அடிக்கடி நினைப்பேன், எனக்கு தகுதியே இல்லை, அவர் ஊழியத்தை செய்ய, அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சொல்ல தகுதியே இல்லை. ஆனா அவருடைய கிருபை, அவர் எனக்கு காண்பிக்கிற தயவுனால என்னை பயன்படுத்துகிறார், அவ்வளவுதான். அது மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகள் நடக்கல, எல்லாமே அவருடைய கிருபை. அந்த கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. ஆனா சிலருடைய வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டு எல்லாம் சம்பாதிச்சேன், யாரோ சாப்பிட்றாங்க ஐயா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் கஷ்டப்பட்டு இந்த தோட்டம் துறவெல்லாம் உருவாக்கினேன், இப்ப என் கையை விட்டு போயிட்டு வேற ஆள் அதை புசிக்கிறாங்க. நான் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டினேன், பார்த்து பார்த்து கட்டினேன் ஒவ்வொரு ரூமையும். கடைசியில கடன் பிரச்சனை நெருக்கம், அது இப்ப நான் அதுல குடியிருக்க முடியாம ஆயிட்டு வேறொருத்தருக்கு விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? நீங்க பிரயாசப்பட்டீங்க, யாரோ சாப்பிட்றாங்க. நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்குனீங்க, யாரோ அதை அனுபவிக்கிறாங்க. கஷ்டப்பட்ட நான் அதை அனுபவிக்க முடியலன்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஏசாயா 65ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளைகள் கட்டுகிறதும் வேறொருவன் குடியிருக்கிறதும் அவர்களுக்கு என்னை சம்பவிப்பது இல்லை. ஆண்டவர் சொல்றார், நீங்க பயிரிட்டா நீங்க அதை புசிப்பீங்க, கையின் பிரயாசத்தை புசிப்பீங்க, நீங்க பட்ட பாடுகளுக்கான பலனை நீங்க அனுபவிப்பீங்க, வேறொருவன் அனுபவிக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அந்த மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சுதே, நான் என்ன பண்ணதுன்னு கலங்குறீங்களா? அதெல்லாம் நடக்காது. கர்த்தர் உங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதத்தை தருவார். அது உங்களுக்குரியது, அது உங்களுடைய வேலை, அது உங்களுடைய பிசினஸ், அது உங்களுடைய சொத்து, அது உங்க வீடு. யாரும் பறித்து கொள்ள முடியாது. அது உங்களுக்கு தான் வரும், அது உங்களுக்கு தான் கர்த்தர் தருவார். அதை இன்னொருத்தர் எடுத்துக்கொண்டு போக கர்த்தர் விட மாட்டார். அப்படிதான் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும்? நீங்க விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க இப்படி வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, நான் கட்டினா நான் தான் அதில் குடியிருப்பேன், நான் பிரயாசப்பட்டா நான் தான் பலனை அனுபவிப்பேன்னு எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, நான் அதை விசுவாசிக்கிறேன். இந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி தருவீங்க, நான் இழந்ததை பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லுங்களேன், அற்புதம் நடக்கும், நீங்க பாப்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரே, இந்த மகன் இந்த மகள் ஏதோ ஒரு காரியத்தை இழந்து போன நிலைமையில சோர்ந்து போயிருக்கிறாங்க, இவங்களுக்கு உரியதை இவங்க தான் அனுபவிக்கணும், இவங்களுக்குரியது இவங்களுக்கு தான் சொந்தமாகணும். அதை ஒருவரும் பறித்து கொள்ளாதபடி இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க பண்ணி ஆசீர்வதித்த மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.